மலர்விழியை கண்டுபிடிக்கிறதும் காப்பாற்றுறதும் ஷாகாஷுக்கு முக்கியமான வேலை. இப்போது மினிஸ்டர் பதவி வாழ்க்கை எல்லாமே மலர்விழியை காப்பாற்றுறதுல தான் அடங்கியிருக்கு. எந்த சூழ்நிலையிலும் தன் பதவியை இழக்க விரும்ப மாட்டார் மினிஸ்டர். தன் பதவியை காப்பாற்ற காயத்ரிக்கு சப்போர்ட் பண்ணவர் இப்போது அதே பதவிக்காக காயத்ரியை அழிக்கவும் தயங்க மாட்டார். மினிஸ்டர் மிரட்டுறம் பேர் வழின்னு காயத்ரி பண்ண ஃபோன் இப்போ இன்னும் கோபத்தை தான் தூண்டி விட்டுட்டு இருக்கு. இது காயத்ரிக்கு ஆபத்து தான். அடுத்து பிரகாஷ் எப்படி காயத்ரியை கண்டுபிடிக்கலாம்னு யோசிப்பான். காயத்ரி ஃபோன் பண்ண ஏரியாவில் போலீஸை விட்டு தேடுவாங்க. ரெண்டு அடியாளை வச்சுக்கிட்டு காயத்ரியால் என்ன பண்ண முடியும்? தன்னால் முடியாத காரியத்தை எல்லாம் மினிஸ்டரை வச்சு தான் முடிச்சுக்கிட்டா. இப்போ அந்த மினிஸ்டரே எதிரியாயிட்டார். இவளுக்காகவே மினிஸ்டர் எவ்வளவோ பண்ணியிருக்கார். இப்போ தனக்காகன்னு வரும்போது இன்னும் பல மடங்கு செயல்படுவார். அதுவும் ஐடியா கொடுக்க ஷாகாஷ் கூடவே இருக்காங்க. டூப்ளிகேட் மேரேஜ் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணும்போது பேங்க் ஸ்டாஃப் வினோத் யார்கிட்டையாவது மாட்டினா காயத்ரி கதை அவ்வளவுதான். கணேசன் பேக்கில் பத்திரம் இல்லைன்னது அதிர்ச்சியாகி தாரணி கிட்ட விசாரிச்சா அதில் ஏதும் வாக்குவாதம் வந்து கணேசன் உளரவும் வாய்ப்பு இருக்கு.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.